புரட்சிக்கு வித்திட்ட படைப்புகள் என்ற தலைப்பில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடுகளை செய்து இங்கு உட்கார வழி இல்லாமல் அங்கங்கே வேலைகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் மகேஷ் அவர்களுக்கும், மக்கள் மன்றத்தின் தூணாக மக்களை பற்றியே சிந்தித்து மக்களுக்காகவே பணியாற்றி கொண்டிருக்கும் தோழர் லாரன்ஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில பொறுப்பாளர் தோழர் திருமலை அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் அத்தனை தோழர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த தலைப்பிற்குள் வருகிறேன். தத்துவ இந்த உலகை பல்வேறு வகையில் வியாக்கியானம் செய்திருக்கிறார்கள். தேவை என்னவோ இது மாற்றம் செய்யப்பட வேண்டியது. தேவை என்ன? இந்த உலகம் நல்லா இல்லை, ஏற்றத்தாழ்வுகளோடு இருக்கு, இதை மாற்ற வேண்டியதுதான் நம்மளுடைய முதல் கடமை என்று காரல் மார்க்ஸ் கூறினார். அப்ப மாற்றம்னா என்ன, புரட்சினா என்ன? இப்ப நம்ம தலைப்புக்குள் புரட்சின்ற ஒரு வார்த்தை வருது. புரட்சி என்பது சாதாரண மாற்றம் அல்ல, வெறும் சீர்திருத்தம் அல்ல, அது தலைகீழான ஒரு மாற்றம். எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் மாற்றத்தை தான் நாம் புரட்சி என்போம். அத்தகைய புரட்சிகள் நடந்துள்ளன. அந்த புரட்சிகள் குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு வந்து கலை, இலக்கியம் இதெல்லாம் எதற்காக அப்படின்றதுக்குள்ள வருவோம். ஏற்கனவே வந்து தோழர் மேகலா அவர்கள் ரஷ்ய புரட்சி குறித்து பேசிவிட்டு சென்றார்கள். அதாவது எதற்கெடுத்தாலும் வரி, பிறப்புக்கு வரி, இறப்புக்கு வரி, கல்யாணம் பண்ணா வரி, எல்லாத்துக்கும் வரி போட்டு மக்களை சுரண்டி ஏய்த்து கொண்டிருந்தார்கள். யாரு? ரஷ்யால ஜார் மன்னன். இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் எங்கெல்லாம் புரட்சி நடந்ததோ அங்கெல்லாம் இத்தகைய சுரண்டல்கள் நடந்தன. அப்போ ரஷ்யால அப்பதான் முதல் முதலாக கொஞ்சம் கொஞ்சமா தொழில் புரட்சியினுடைய தாக்கம், தொழிலாளர்கள் வந்து ஆஹ், நகரத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த நகரத்துக்கு வந்த உடனே நெருக்கடி, வாழறதுக்கு இடம் இல்லை. இந்த தொழிலாளர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல மனுக்கள் கொடுப்பதற்காக அந்த ஜார் மன்னன் இருந்த அரண்மனையை நோக்கி சென்றார்கள். அப்ப அந்த ஜார் மன்னனுடைய படைகள், குதிரை படையெல்லாம் சூழ்ந்து அவர்களை சுட்டு தள்ளியது. கொத்து கொத்தா ஆயிரக்கணக்கில் அங்க தொழிலாளர்கள் செத்து மடிந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு போராட்டக்காரராக சென்றவர் தான் இந்த தாய் என்கிற நாவலை எழுதிய மாக்சிம் கார்கி என்ற ஒரு எழுத்தாளர். அதனால அவருக்கு அந்த வேதனைகள் தெரியும். புரட்சிக்கு முன் ரஷ்யா எந்த மோசமான நிலையில் இருந்தது என்பது கார்கிக்கு தெரியும். அதனால வந்து தான் பட்ட வேதனைகள், அனுபவங்கள் இதையெல்லாம் தான் தொகுத்து இந்த புரட்சிக்கு எப்படி வழி வழிவகுக்கணும், மக்களை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் எழுதப்பட்ட நாவல் தான் அந்த தாய் நாவல். இப்ப புரட்சிக்கு முன் இத்தகைய ஒரு நிலைமை நடந்தது. பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து எப்படி சூழல் இருந்தது அப்படின்னா அது இன்னும் கொடூரம். அங்க போய் அந்த லூயி மன்னன், பதினாறாம் லூயி மன்னன், அவங்களுடைய மனைவி, அவங்க பேர் வந்து மேரி ஆண்டனட். இந்த மேரி ஆண்டனட் எப்படி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு சிரிப்பா இருக்கும். வேலை வேலைக்கு சீக்கிரம் தூங்கிட போவாங்க, தூங்கிடுவாங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட போய் சொல்றாங்களாம். என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் கஜானாலாம் காலி, தேசமே திவாலாகிட்டு இருக்கு. அப்படியா, அப்படி ஒண்ணும், அதனால என்ன பண்றது, இன்னும் கொஞ்சம் வரி சுமையை கூட்டுங்கள், இன்னும் கொஞ்சம் நாலு வரியை சேர்த்து போடுங்க, கஜானா காலி, மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை. அந்த மக்களிடம் என்ன பண்ண சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் வரியை போட சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னொன்னு சொன்னாங்களாம், மக்களுக்கு சாப்பிட உணவு இல்லை, பிரெட் இல்லை அப்படின்னு போய் அவங்களிடம் புகாரிட்ட போது அவங்க சொன்னாங்களாம், பிரெட் இல்லைன்னா என்ன, எல்லாரையும் கேக் சாப்பிட சொல்லுங்க. அப்ப மக்களிடமிருந்து அவர்கள் எந்த அளவிற்கு அந்நியப்பட்டு இருந்தார்கள் என்பதுதான் இந்த சில உதாரணங்கள்ல இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிரான்ஸ் நாட்டுல இந்த நிலைமை. இன்னும் பல்வேறு புரட்சிகள் நடந்திருக்கு. கியூபால ஃபிடல் காஸ்ட்ரோ தலைமையில புரட்சி நடந்திருக்கு. வியட்நாம்ல ஹோசிமின் தலைமையில அமெரிக்காவை எதிர்த்து இருபது ஆண்டு கால போராட்டம், சாதாரண போராட்டம் இல்லது. ஆஹ் அந்த கரும்பு தோட்டத்துக்குள்ள இந்த போராளிகள் நடந்து போவாங்க. அமெரிக்க இராணுவம் அவங்களை கண்டுபிடிச்சிடக்கூடாது. அப்ப அவர்கள் எப்படியெல்லாம் அந்த கரும்பு தோட்டத்திற்குள் நடந்து சென்றார்கள். அவங்க அணிஞ்சிருக்கிற செப்பலுக்கு பேரு ஹோசிமின் செப்பல். ஹோசிமின் செப்பல்னா என்னன்னா டயர்ல இருந்து செஞ்சிருப்பாங்க. டயரை வெட்டி அது மேல சும்மா ஒரு ரெண்டு நார், அவ்வளவுதான். அதுதான் அவங்களுடைய செருப்பா இருக்கும். கொரில்லா போராட்டம் அதெல்லாம். அப்ப அவங்க அவங்க சுமந்து செல்வார்கள் உணவு. அந்த உணவு என்னன்னா யானையினுடைய குடலாம். அந்த குடலையே அவர்கள் என்னவா மாட்டிருப்பாங்க, தங்கள் தோள்பட்டையில் பையா பையா வந்து அதை மாட்டிக்கிட்டு போவாங்களாம். இவ்வளவு, அதாவது நாம் இன்னைக்கு அனுபவிக்கிறோம் சில உரிமைகள்னா இத்தனை தியாகங்களுக்கு பிறகுதான் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், கொஞ்சம் நஞ்சம் உரிமைகளை அனுபவிக்கிறோம் தோழர்களே.
எதற்காக நாம் வந்து இந்த இலக்கியம்ன்றதை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். ரஷ்யால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல புரட்சி நடைபெறுது. நவம்பர் ஏழு லெனின், புரட்சியாளர் லெனின் என்ன அறிவிக்கிறார்னா, எல்லா நிலங்களும் அரசு என்ன பண்ணும், பண்ணையார்கள்ட்ட இருந்து, நிலப்பிரபுக்கள்கிட்ட இருந்து, மிராசுகள்கிட்ட இருந்து நிலங்களை பறிமுதல் செய்யும், அதை மக்களுக்கு வழங்கும், பகிர்ந்தளிக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து விட்டுடுறார். என்ன ஆச்சு அதுக்கப்புறம்ன்றது தான் கேள்வி. இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாம் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கையில என்ன சொத்தா இருக்குது? பழங்குடி மக்கள்கிட்ட பெரிய சொத்து இருக்க போறது இல்லை, உண்மையா இல்லையா? ஆஹ் ஒன்றரை சென்ட்டுக்கே போராடிட்டு இருக்கிறோம். அப்ப இப்படி ஒரு அறிவிப்பு வந்தா அதாவது அடித்தட்டு மக்கள் எப்படி சிந்திப்பார்கள், நடுத்தர கூட்டம் எப்படி சிந்திக்கும், பெரிய நிலப்பிரபுக்கள் இல்ல ஜமீன்கள் அவர்கள் எப்படி சிந்திப்பார்கள் அப்படின்றத கொஞ்சம் ஒரு கற்பனை பண்ணி பார்ப்போம். என்ன நடந்தது என்பதை ஒரு நாவல் மிக அழகாக சித்தரிக்கிறது. அந்த நாவல் வந்து அதனுடைய பெயர் என்னன்னா நிலம் என்னும் நல்லான். அதை வந்து நம்ம சிபிஐ தோழர் தா பாண்டியன் அவர்கள் மிக சிறப்பாக தமிழாக்கம் செய்திருப்பார். அந்த நாவல்ல என்ன இருக்கும் அப்படின்னா, அறிவிப்பு வந்துருச்சு, எல்லாரும் அவர்கள் வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும், ஒப்படைக்கணும். எது மாதிரி? கால்நடைகள் உட்பட, சரிங்களா? குதிரைகள் இருந்தா குதிரைகளை வந்து கூட்டு பண்ணையில் ஒப்படைக்கணும். கூட்டு பண்ணையில ஒப்படைச்சிடுறாங்க. ஒப்படைச்சிட்டு வந்து ரகசியமா போய் அந்த கூட்டு பண்ணையில, இது ஏன் குதிரை, இதை கொஞ்சம் கூடுதலா வைக்கோல் போடு, பத்திரமா இத பாத்துக்கோ அப்படின்னு அந்த அந்த பண்ணையை பராமரிப்பவரிடம் தனியாக சொல்லிவிட்டு வருவார்களாம். இன்னொரு புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இது வந்து கால்நடைகள் சார்ந்த விஷயங்கள். இப்படி ஒரு அறிவிப்பு வந்தவுடன் மக்கள் இந்த இந்த நடுத்தர கூட்டம் பெரும்பாலும் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, இருக்கிற பொருள் எல்லாம் வித்து எல்லாத்தையும் தங்கமாக்கி தோட்டத்துல தோண்டி என்ன பண்ணிடுறது, புதைச்சி வச்சிடுறது, எல்லாத்தையும் தங்கமா ஆக்கிறது. ஏன்னா நாளைக்கு வந்து எல்லாத்தையும் பறிமுதல் செய்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு கவலை அவருக்கு. அடுத்து கால்நடைகள்ல பாத்தீங்கன்னா ஆடு, ஆடெல்லாம் வந்து எடுக்க போறாங்க. என்னடா பண்றது, ஆடெல்லாம் வெட்டி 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 நைட்டோட நைட்டா சாப்பிடுறது. எவ்வளவு சாப்பிட முடியும்? வயிற்று வலி, எல்லாருக்கும் தாங்க முடியாத வயிற்று வலி. ஏன்னா நாளைக்கு வந்து ஆடெல்லாம் எடுத்துட்டு போயிட போறாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கடைசியாக எதுக்கு வந்து வந்தாங்களாம் தெரியுமா? பொதுவா வந்து ஒரு கோழி பண்ணை இருக்கு, கூட்டு பண்ணை. அதுல உங்க கோழிகள் வாத்துகள் இதையெல்லாம் கூட எடுத்துட்டு வந்து ஒப்படைச்சிருங்க. இங்கதான் பெண்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சா, என்னடா இது ஒண்ணு ஒன்னா கேட்டாங்க, கடைசியில கோழிக்கு கூட வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்ணாங்களாம், அப்போ ஒரு வதந்தி பரவுச்சான். என்ன வதந்தி பரவுச்சு அப்படின்னா, அறுபது வயசுக்கு மேற்பட்ட மேற்பட்ட கிழவிகள் எல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கோழி பண்ணைக்கு இழுத்துட்டு போக போறாங்க. எதுக்கு எதுக்கு கோழி பண்ணைக்கு இழுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி. என்னன்னா, அந்த இன்குபேட்டர், அந்த முட்டையை கோழி குஞ்சை பொறிக்கிற ஒரு கருவி இருக்கு இல்லையா, இயந்திரம் இருக்குல்ல, அது இன்னும் வாங்கலையா, அதனால அது வாங்குற வரைக்கும் வயசான ஆயாங்களை சின்ன சின்ன நாற்காலிகள்ல கட்டி போட்டுருவாங்களாம், கீழே முட்டையை வைக்கோல்ல வச்சிருவாங்களாம். இந்த ஆயாக்கள் தான் அந்த முட்டையை என்ன பண்ணணும், அடகாக்கணும். இப்படி ஒரு வதந்தி பரவிச்சான். பெண்களுக்கு பயம்னா பயம். அப்ப யோசிச்சு பாருங்க, அதாவது ஒட்டு மொத்தத்துல சோசியலிசம் கம்யூனிசம் தான் இதற்கு எதிரான ஒரு அவதூறுகளையும் வதந்திகளையும் பரப்புறதுல கொஞ்சம் நஞ்சமா என்ன கிடையாது, முதலாளித்துவ பத்திரிகைகளுக்கோ இந்த ஆட்களுக்கு வந்து குறைவே இல்லை. ஆனால் உண்மையில் அதுதான் ஃபிடல் காஸ்ட்ரோ ஒரு முறை கேட்டாராம், அதாவது மக்கள்கிட்ட கேட்டாராம், உற்பத்தி சாதனங்கள் அனைத்தையும் உற்பத்தி சாதனங்கள் அனைத்தையும் உங்க கையில கொடுத்துட்டா மகிழ்ச்சியா இல்ல வேதனையா, இதுக்கு உடன்படுறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்டாராம். உற்பத்தி சாதனங்கள்னா என்ன? நான் வேலை செய்யறதுக்கு நெசவுனா அதுக்குரிய அந்த தறி, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு கருவிகள் இருக்கு இல்லையா, இந்த கருவிகள் அனைத்தையும் வந்து பெரிய பெரிய ஆலைகள்கிட்ட இருந்தெல்லாம் மீட்டு, தொழிற்சாலைகள்ல இருந்து மீட்டு யார் யார் அந்த தொழிலை செய்கிறார்களோ அவர்களுக்கே ஒப்படைக்கப்படும், அது சமூகமயமாக்கப்படும், மக்களிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொன்னா அதுல உங்களுக்கு உடன்பாடா இல்லையானா உடன்பாடு உடன்பாடுன்னு கை தூக்குனாங்களாம். அப்புறம் சோசியலிசம் வேணான்றீங்களே, அது என்னன்னாராம். ரெண்டும் ஒண்ணுதான். சோசியலிசம்னா வேற ஒண்ணும் இல்லை, அதாவது தனி முதலாளிகள் இருக்க மாட்டாங்க, எல்லாம் எல்லா உற்பத்தி சாதனங்களும் மக்கள் கையில இருக்கும், மக்கள் தான் முதலாளிகள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் சொன்னாங்கன்னா ஓ அதுவா அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த கூட்டு பண்ணைகள்ல வந்து கூட்டு பண்ணைன்னா என்ன? ஏன்னா வந்து ஒரு ஒரு குழு வருது, அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட ஒரு குழு வருது. இந்த குழுவினுடைய வேலை என்னன்னா, மிக பெரிய பெரிய பண்ணையார்கள்ட்ட போய் நிலத்தை எல்லாம் அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்து எடுத்துட்டு வந்து மக்களுக்கு அதை என்ன பண்றது, கொடுக்கறது. அப்ப கூட்டு பண்ணைகள் அமைக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள். இப்போ இப்ப இங்க உங்களுக்கு புரியணும்னா சுய உதவி குழுன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? அதுக்கு ரோஜா குழுன்னு பேர் வைக்கிறாங்க. ஒவ்வொரு பேர்ல வந்து அந்த குழுக்கள் இயங்குது. அந்த மாதிரி அங்க வந்து ஸ்டாலின், தலைவர் ஸ்டாலின் பேர்ல ஒரு குழு கூட்டு பண்ணை இயங்கும். அந்த மாதிரி மார்க்ஸ் பேர்ல ஒரு கூட்டு பண்ணை இயங்கும். இப்படி பல்வேறு தலைவர்கள் பேர்ல கூட்டு பண்ணைகள் இயங்கும். அந்த கூட்டு பண்ணைகள்ல பாத்தீங்கன்னா ஏரோப்ளேனை வச்சு விதைக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பண்ணை. அந்த பண்ணையில இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அதுல வந்து தானியங்களை எல்லாம் சேகரித்து நகருக்கு அனுப்பணும். அதற்கு வந்து விமானங்களை பயன்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கூட்டு பண்ணைக்கு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விமானங்கள் அவர்கள் கையில இருந்ததாம். இதெல்லாம் நாம் சொல்லவில்லை, இதெல்லாம் வந்து என் எஸ் கிருஷ்ணன் போன்ற நபர்கள், அகிலன் போன்றவர்கள் நேரடியாக அங்க போய் பார்த்து நிலவரத்தை பார்த்து அதை வந்து எழுதியிருக்கிறாங்க. கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர் எழுதியிருக்காரு, கலைவாணர் கண்ட ரஷ்யா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இது வந்து அதாவது டக்குன்னு வந்து மன மாற்றம் வந்துடாது. ஒரு கோழியை கொடுக்கறதுக்கு கூட என்னவா இருக்குது, யோசனை வந்திருக்கு. அப்ப அந்த தனி சொத்தின் மீது நமக்கெல்லாம் என்ன இருக்குது, ஒரு பற்று. இது காலம் காலமா நம்ம பழகிட்டோம். ஆதி காலத்துல நாம் பொது உடைமைவாதிகளாக இருந்தோம். ஆதிகால பொது உடைமை சமூகத்தில் எல்லோரும் இப்ப அழகா சொன்னார் திருமலை தோழர் ஒரு கதை மூலம், அற்புதமான கதை இது, காட்ஸ் மஸ்ட் பி கிரேசி அப்படின்ற ஒரு சினிமா படம். அந்த சினிமால அதை காட்டுவாங்க. அந்த அந்த நபரிடம் திருடுனா என்னன்னு புரிய வைக்க முடியாது, குற்ற உணர்வுனா என்னன்னு என்ன பண்ண முடியாது, புரிய வைக்க முடியாது. இவ்வளவு வந்து சிரமங்கள். ஏன்னா அவங்களுடைய பண்பாட்டிலேயே அது கிடையாது. திருடுன்றதுக்கு அகராதியிலேயே வார்த்தை இல்லை என்பது போல் அவர்கள் அவ்வளவு வெள்ளந்தியாக பொது உடைமைவாதிகளாக இருந்துவிட்ட காரணத்தினால அவங்களால என்ன பண்ண முடியல, அதை அவங்கள விளக்க முடியாது. அப்ப இந்த ஒரு சூழல்ல நீங்க இந்த தனிச்சொத்தின் மீதான இந்த பற்று வெறி இதை போக்கணும்னா என்ன பண்றது? புரட்சி வந்துருச்சு, ஆனா இன்னும் மக்களுடைய மனதில் மாற்றம் வரவில்லை. அது ஏழையோ நடுத்தர வாசியோ இவங்க மனசுல மாற்றம் வரணும்னா என்ன பண்ணணும்? அதற்காக தான் புரட்சியாளர் மாவோ என்ன சொன்னார் அப்படின்னா, கலாச்சார புரட்சி தேவைன்னு சொன்னார். இந்த கலாச்சார புரட்சினா என்ன? கலாச்சாரம் இப்போ ஒரு விஷயத்த வந்து நீங்க நாங்களாம் பேசலாம், ஆனா ஒரு பாட்டு தான் உங்களை என்ன பண்ணும், சுறுசுறுப்பாக்கும் உற்சாகமாக்கும். அரை மணி நேரம் பேச்சை விட ஒரு ஐந்து நிமிட பாடல் என்னவாக்கிடும், விஷயத்தை நேரடியா உங்க இதயத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்ப கலைக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. அப்ப அதை பயன்படுத்தணும், அதை ஒரு கருவியாக நாம் பயன்படுத்தணும். கிராமந்தோறும் நாட்டுப்புற பாடல்கள் வழியாக இந்த மாதிரி நாடகங்கள் மூலமாக நாம் நம்முடைய அரசியலை, என்ன அரசியல், மார்க்சிய அரசியலை, பொது உடைமை அரசியலை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது அதுக்காக வந்து நாமெல்லாம் என்ன பண்ணணும், அதாவது கலை கலையை பற்றி கேட்பாங்க. லெனின் தோழரிடம் கூட கேட்டாங்க. யாரு? கார்கியே போய் கேட்டாராம், இந்த இலக்கியத்தெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை ஒண்ணு உருவாக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு போய் சொன்னாராம். அதற்கு கொஞ்சம் நிதி ஒதுக்குனா நல்லா இருக்குமே அப்படின்னப்ப லெனின் தோழர் சொன்னாராம், அதெல்லாம் வேணாம், இருக்கிற இலக்கியங்கள் எல்லாம் முதலாளித்துவத்தின் ஊதுகுழலாகத்தான் இருக்கிறது, அதனால அதெல்லாம் வேணாம்பா அப்படின்னு சொன்னாராம். மாவோட்ட போய் கேட்டாங்களாம், என்ன கலைனா என்ன, இலக்கியம்னா என்னன்னு பல மணி நேரம் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர் சொன்னாராம், இதெல்லாம் வேணாம்ப்பா, நீ நேரா மக்கள்கிட்ட போ, மக்களிடம் போய் இறங்கி அவர்கள் கலை இலக்கியம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறாங்க. நீ மக்களிடமிருந்து கேட்டு அதுக்கேற்றார் போல் தான் நீ வடிவமைக்கணுமே தவிர நீ இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, ஆஹ் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க கூடாது என்று மாவோ சொன்னாராம். அதனால மக்களிடம் செல்ல வேண்டும் என்பது அடிப்படையானது. இப்போ இங்க மக்கள் மன்றத்தாட்கள்லாம் சொன்னாங்க, இது எங்களுக்கு புதுசு, இந்த டாபிக்கே எங்களுக்கு புதுசு. ஏன் புதுசுன்னா, நம்ம ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்ட நாவல்களை எல்லாம் வாசிக்கக்கூடிய நேரம் நமக்கு கிடையாது. நேரடியா விஷயத்த சொன்னாலே நமக்கு புரியுது. உண்மையா உண்மையா இல்லையா? வேற ஜோடனையோட சொன்னாதானே புரியும். நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் வேதனைகளையும் எல்லா துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கதையின் வாயிலாக அப்படியெல்லாம் சொல்லணும்னு ஒண்ணும் என்ன இல்லை, தேவையில்லைன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்குது. உண்மைதானே? சிலருக்கு வந்து நேரடியாக சொன்னா, கொஞ்சம் படித்தவர்களுக்கு என்ன பண்ணலாம், அறிவியலை நேரடியாக சொல்லலாம், தத்துவத்தை நேரடியாக சொல்லலாம், வரலாறை நேரடியாக அவர்கள் படித்து புரிந்து கொள்வார்கள். ஆனா எல்லாராலும் அது முடியாது. ஒரு சிலருக்கு பாடல் வழியாக, கதைகள் வாயிலாக தான் நாம் புரிய வைக்க முடியும். அந்த காரணத்திற்காக தான் நாம் என்ன பண்ணணும், இதற்குள்ளும் நாம் நுழைய வேண்டும், இவை குறித்தும் நாம் வந்து என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு இன்னும் வந்து நாம் வந்து ஒரு கலைக்குழு வச்சிருக்கிறோம், கலைக்குழுல வந்து ஒரு நாடகத்தை உருவாக்கணும், அது எப்படி இருக்க வேண்டும், அதெல்லாம் நம்ம வந்து வளர்ச்சி அடையணும்னா இது போன்ற தலைப்புகள்லயும் நாம் என்ன பண்ணணும், எப்படி ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தலைப்புகள்ல இதெல்லாம் வந்து இப்ப உருவாக்குனது இல்லை. எது புத்துயிர்ப்பாக இருக்கட்டும், குற்றமும் தண்டனையும் எல்லாம் வந்து டால்ஸ்டாய் எல்லாம் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்க உருவாக்கிய படைப்புகள். அப்ப எவ்வளவு அவங்க முன்னோக்கி சிந்தித்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் என்ன பண்ணணும், இந்த நேரத்தில் வந்து நாம் புரிந்து கொள் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே.
அதனால வந்து எந்த சூழலில் வந்து எழுத வந்து சிலர், இப்ப உதாரணத்துக்கு நம்ம பெரிய பெரிய திரைப்பட ஆ-, கதை ஆசிரியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு அங்க உட்காந்தாதான் அவர்களுக்கு என்ன வரும், க-, ஆமா, எழுதுறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் ஆ, பாடல்கள் எழுதுவதற்கும் வரும்னு சொல்லுவாங்க. ஆனா லெனின் தோழரால் எங்க எழுத முடிந்தது தெரியுமா? அவர் சொல்வார், எனக்கு மக்களோட இருந்தா மட்டும்தான் என்னால் எழுத முடியும், ஆ, மக்கள் மட்டும்தான் என்னை சிந்திக்க தூண்டுகிறார்கள், என், என்னுடைய படைப்புகளுக்கு யார் ஊற்றுக்கண் என்றால் மக்கள் தான். அப்படிதான் வந்து லெனின் தோழர் எழுதியிருக்காரு. மார்க்சிம் கார்கி வந்து போய் தனியாக தான் உட்கார்ந்து எழுதினார். மலைகள், காடுகள், இயற்கையான சூழல்ல தான் மார்க்சிம் கார்கி எழுதினார். ஆனா அவர் வாழ்க்கையில் படாத கஷ்டமே கிடையாது. அவர் வந்து என்னது கூலிக்காக பிரார்த்தனை செய்யற ஒரு சுடுகாட்டுல வந்து பிரார்த்தனை செய்யற ஒரு வேலையை கூட செய்திருக்கிறார். அவர் எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா வளர்ந்தார், ஒரு எழுத்தாளரானார்னா, சின்ன வயசுலயே அவங்க பாட்டி கதை சொல்லி சொல்லியே அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவ ரொம்ப கொடுமைகள், அவங்க தாத்தா அடி விளாசுவர், அவ்வளோ கொடுமைகள். அந்த கொடுமைகளுக்கு நடுவில் அவங்க பாட்டி சொல்ற ஒவ்வொரு கதையும் அவருக்கு என்னவா இருந்திருக்குது. அதை பத்து வயசுலயே அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, டைரி வச்சு எழுதியிருக்கிறார். பத்து வயது முதலாக அவர் குறிப்பெடுத்ததெல்லாம் வந்து அவர் மிகப்பெரிய வந்து தொகுப்புகளா வெளியிட்டிருக்கிறார். இது எதற்காக இந்த குழந்தைகள் கவனிக்கணும், ஏதோ நம்மளாம் பெருசாய் தான் எழுதணுன்ற அவசியம் கிடையாது. சின்ன வயசுலயே நம்ம என்ன பண்ணலாம், சிறு வயதிலேயே குழந்தைகள் நூல்களை எழுதுகிறார்கள். நம்ம அப்பா அம்மா அவங்கெல்லாம் படிக்கல, ஆனா நாமாவது என்ன பண்ணணும், இனி படிக்கணும், சரிங்களா, எழுதணும் நிறைய. ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. அதனால் வந்து இவர்கள்லாம் இவங்களெல்லாம் பார்த்தாதான் நம்ம வந்து இப்படியெல்லாம், ஆஹ், வளருவோன்றதுக்காக தான் இந்த தலைப்பு. அடுத்ததாக.